அக்கா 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 எங்க அக்கா ஓடுற? அக்கா அக்கா இருக்கா? அக்கா என்ன இந்த ஓட்டம் ஓடுது இந்த அக்கா கூப்பிட கூப்பிட.
ஐயோ யாருக்கும் தெரியாது நாம ஓடி வர்றதை நினைச்சோம். ஆனால் ஏதோ ஒரு குரல் கேட்குது, நம்மள யாரும் கவனிச்சா? ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? நிற்கிறதா இப்போ ஓடுறதா? என்ன பண்ணுவேன் நான்? ஐயோ
இந்த அக்கா ஓடுற ஓட்டத்துக்கு நம்ம பறந்தா கூட பிடிக்க முடியாதாட்டுருக்குது. என்னத்துக்கு இப்படி ஓடுது? ஏ அக்கா அக்கா நில்லுக்கா. அக்கா எதுக்குக்கா இப்படி ஓடுற? இருக்கா அக்கா இருக்கா.
அடே தம்பி நீயா? நீ எப்படா இங்கே வந்த? என்னடா பறந்துக்கிட்டா வந்த? என்னையா கூப்பிட்ட? எனக்கு காதே கேட்கலடா. நான் வாக்கிங் சரி இல்லை ரன்னிங் சும்மா ஓடிக்கிட்டு இருக்கலான்னு ஓடுறேன்டா. எதுக்குடா கூப்பிடுற இப்படி?
என்ன அக்கா உளறா? ஏதோ சம்திங் ராங். ஏய் இப்போ என்ன சொல்லி கேட்கறது? எப்படி விட்டு போட்டு வாங்கியே ஆகணும். எதுக்கு ஓடுறா? இவ எந்த இந்த மணல்ல போய் ரன்னிங் வாக்கிங்னு கதை ஓடுறா. ஆனால் ஏதோ நடக்குது, என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஐயோ இந்த ஃபோன் வேற வருது. இவன் முன்னாடி நம்ம எப்படி தான் பேசுறது, என்ன சொல்றது? ஐயோ ஐயோ எப்படி? ஹலோ ஹலோ, இருங்க ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன்.
அக்கா பதங்கள ஃபோன் பேசுறியா? யாருக்கா ஃபோனில்? எதுக்கு நீ ஓடி வந்தங்கிறது எனக்கு புரியவே இல்லை. இந்த மணல்ல யாராவது வாக்கிங்கோ ரன்னிங்கோ ஓடுவாங்களா? நீ ஏதோ மறைக்கிற மாதிரி தெரியுது. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுக்கா, நான் அம்மா கிட்ட சொல்லவே மாட்டேன்.
ஐயோ என்ன வேற வந்திருப்பேன். அதுங்கள நந்தி மாதிரி என் தம்பி வந்துட்டான். நீங்கள் அங்கேயே இருங்க, நான் எதுவுமே எடுத்துக்கிட்டு வரல, வெறும் கையும் காலோட தான் ஓடி வர்றேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்னை கொன்னே போட்டுருவாங்க. எப்படியோ ஒன்று இன்னைக்கு நம்ம கல்யாணம் நடந்தே தீரும். என் தம்பிக்காரன் பார்த்துட்டான், அவன் கண்ணில் மண்ணை தூவிட்டு நான் வந்துடுவேன். நீங்கள் போன வைங்க, ரொம்ப நேரம் பேசணும், அவன் கண்டுபிடிச்சிடுவான். நான் வைக்கிறேன் ப்ளீஸ்.
என்ன நம்ம பக்கம் பக்கமான அக்கா தூரம் தூரம் போறா, என்ன பேசுறா ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. இரு கிட்ட போய் இன்னும் கொஞ்சம் கேட்டு பார்த்துறேன். அக்கா என்னக்கா நான் பேச பேச நீ பேசவே மாட்டேங்கிற? அந்த போன்ல யார்கிட்ட தான் பேசுற? அக்கா
ஐயோ ஏன்டா இப்படி அருகாமையில வந்து கத்துற? பயந்தா போயிட்டேன்டா. இப்படி யாரா கத்துவாங்க? கொஞ்சம் தூரம் தான் இல்லை. நான் ஃபோன் பேசுறது ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன்டா, இதுக்கெல்லாமா இப்படி வந்து ஒட்டு கேட்குற மாதிரி கிட்ட இப்போ? ஐயா ஐயா என்னடா தம்பி நீ எல்லாம்.
ஆமா, உனக்கு எதுக்கு இப்படி ஒரு பயம்? துள்ளி குதிக்கிற, என்ன பண்ற நீ? என்னமோ தப்பு பண்றேன்னு தெரியுது, அதை சொல்ல மாட்டேங்கிற. நீ எங்க போனாலும் இன்னைக்கு நான் உங்கூட தான் வர போறேன். எங்க போறேன்னு பார்த்தறேன்.
அடே தம்பி நீ வந்து வந்து கத்துற, அதுதான்டா நான் துள்ளி குதிக்கிறேன். நான் எங்கடா போகிறேன்? என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்டா. அவள் வேற ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாடா, வீட்டுக்கு போயிடுவாடா. அவகிட்ட நான் வந்து கரெக்ஷன் பண்ணண்டா. நீ வீட்டுக்கு போ, போய் அம்மா அப்பா கிட்ட அக்கா உடனே வரேன்னு சொல்லிடுன்னு சொல்லிடு. எப்படியும் உன்னை இவனை ஏமாத்திட்டு போய் இன்னைக்கு நம்ம கல்யாணம் நடக்கலன்னு வச்சுக்கோ, அவன் வேற செத்துருவான்னு சொல்கிறானா. எப்படிதான் ஐயோ இவனை எப்படி நிறுத்துறது? தம்பி தம்பி இரு, நான் உனக்கு என்ன வேணுமோ அத்தனையும் வாங்கி தருவணும், நீ வீட்டுக்கு போவியான்.
நவீனே மயங்காத, ஐஸ் வைக்கிற அக்கா மயங்கிடாத. அப்படியே ஐஸ் வச்சுட்டு போனாலும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி அவ என்ன திருட்டுத்தனம் பண்றாங்கிறத இன்னைக்கு கண்டுபிடிச்ச தீருவோமா.
சரி தம்பி, நீ வீட்டுக்கு போ. நானே போய் ஃப்ரெண்டை பார்த்துட்டு நான் உடனே வந்துடுறேன். நான் நடந்து தான் போகிறேன், ஓடவும் இல்லை ஓடியவும் இல்லை. நீ போ.
நானா வீட்டுக்கு போவேன், போகிற மாதிரி நடிக்கிறேன். நீ என்ன பண்ணுறங்கிறது இன்னைக்கு பார்த்து வெட்ட வெளிச்சமாக்கிறேன்.
பீரோவில் வேற 50,000 வச்சிருந்தா அம்மா, அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். இச்சே, அதெல்லாம் யோசிக்காமையே டக்குன்னு வந்துட்டேன். இப்போ கையில் சுத்தமாக பைசாவே இல்லை. என்ன சொல்லுவானே தெரியல. வந்த பவி கோபக்காரன் வேற. ஒரு வழியாக தம்பி போயிட்டானா என் கவலையே இல்லைப்பா. நானே இவன்கிட்ட எப்படா தப்பிப்போன்னு நினச்சேன். பவி வந்துட்டியா? எனக்கு காணும்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியா? என் தம்பி வந்துட்டான், இல்லைன்னா நான் முன்னையே வந்திருப்பேன். சாரி.
நானும் இப்போ தாண்டா வந்தேன். அப்பா அம்மா கண்ணில் மண்ணை தூவிட்டு வர இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நல்ல வேளை உன்னை பார்ப்பனோ பார்க்க மாட்டனோன்னு நினச்சேன். வந்துட்டல்ல.
பவி, உன்னை பார்த்த வாட்டி தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்குது.
பார்த்துட்டே இல்லை, ஒரு டூயட்டோட ஆரம்பிப்போம்.